ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓர் அடர்ந்த காட்டில் ஓரிடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த எலி, முயல், குரங்கு, வெட்டுக்கிளி ஆகியவை ஒன்றுடன் ஒன்று நல்ல நண்பர்களாக பழகி வந்தன. ஆனாலும் அவைகளுக்குள் அழகு குறித்து அடிக்கடி சண்டைகள் எழுவதுண்டு. ஒவ்வொன்றும் தன் பெருமையை பற்றி பேசிக் கொள்வதுண்டு. அதில் முயல் மட்டும் மௌனத்துடன் அமைதியாக இருக்கும். நம் நால்வரில் நான்தான் மிக அழகு. மனிதர்கள் கூட எங்கள் இனத்திலிருந்துதான் தோன்றியதாக சொல்வார்கள் சொல்லியது குரங்கு. நாங்கள் மனிதர்களின் வீட்டுக்குள்ளே புத்திசாலித்தனமாக ஒளிந்து வாழ்கிறோம். எங்களிடம் அழகும் அறிவும் இருக்கிறது. எனவே நான் தான் அழகு தேவதை என்றது எலி. மனிதர்கள் திட்டும்போது குரங்கு மூஞ்சி, எலி மூஞ்சி என்று கூட உங்களை கிண்டலாக பேசுவார்கள். ஆனால் நான் சிறிய உருவமாக இருந்தாலும் கிளியின் நிறத்தைப் போன்றே அழகாக இருக்கிறேன் என்று பெருமை பொங்க பேசியது வெட்டுக்கிளி. நான் இந்த அழகு போட்டிக்கே வரவில்லை என்று முயல் சொன்னது. அதற்கு வெட்டுக்கிளி, எலி, குரங்கு மூன்று பேரும் சேர்ந்து சிரித்தன. முயல் மெதுவாக அந்த இடத்தை விட்டு சென்றது. என்ன இருந்தாலும் வெள்ளை வெளேரென்று முயல் ஓடி வரும் அழகே தனிதான் என குரங்கு சொன்னது. ஆமாம் என்று சொன்னது வெட்டுக்கிளி. நிறமும் அழகும் மட்டும் இருந்தால் போதுமா? அறிவு, புத்திசாலித்தனம் எல்லாம் இருக்க வேண்டுமே, அப்பொழுதுதான் அழகியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்றது எலி. எனக்கொரு யோசனை தோன்றுகிறது. நமக்குள்ளே ஓர் அழகி போட்டி நடத்தினால் என்ன என்று கேட்டது வெட்டுக்கிளி. போட்டி நடத்தலாம், ஆனால் நடுவர் யார் என்ற சந்தேகம் எழுப்பியது எலிக்கு. நடுவராக நான் இருக்கிறேன். திடீரென்று ஒரு குரல் கேட்டது. அனைத்தும் மேலே பார்க்க மரத்தின் மீது ஒரு காகம் இருந்தது. நீங்கள் எப்படி என ஆச்சரியப்பட்டது குரங்கு. நீங்கள் மூவரும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டேன். முயலையும் அழைத்துக் கொண்டு நாளை என் இருப்பிடத்திற்கு வாருங்கள். ஆனால் நான் தேர்ந்தெடுப்பவரை அழகுராணியாக அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று காகம் தன் முகவரி சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றது. மறுநாள் காலை விடிந்தது. மறுநாள் அனைவரும் அழகி போட்டியில் கலந்து கொள்ள கனவில் மிதந்தவாறு காகத்தை தேடிப் போய்க் கொண்டிருந்தன. அப்பொழுது அங்கு ஒரு குருவி வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. அதன் கால்களில் காயமாக இருந்தது. எனக்கு யாராவது ஒருவர் உதவி செய்யுங்களேன், ஒரு சிறுவன் கல்லெடுத்து எறிந்து என் கால்களை காயப்படுத்தி விட்டான் என்று குருவி பலவீனமாக உதவி கேட்டது. நாங்கள் அழகி போட்டிக்கு போய்க் கொண்டிருக்கிறோம், அபசகுனமாக பேசாதே கடுமையாக சொன்னது குரங்கு. குருவியை பார்த்த எலியும் வெட்டுக்கிளியும் முகத்தை திருப்பி சென்றன.
முயல் குருவியின் அருகே தயங்கி நின்றது. பின்னர் அவசர அவசரமாக மருந்து தேடி காலில் வைத்துவிட்டு அழகி போட்டிக்கு சென்றது. அழகி போட்டி தொடங்கியது. குறித்த நேரத்திற்கு முயல் மட்டும் செல்லவில்லை. மீதி மூன்று பேரும் மனசுக்குள் மகிழ்ச்சியாக இருந்தன. அழகுக்கும் அறிவுக்கும் மதிப்பெண் போட்டுவிட்டேன். இனி உங்கள் நல்ல குணம் பார்த்து மதிப்பெண்கள் கொடுப்பேன். இதற்குத்தான் அதிக மதிப்பெண்கள் ஒதுக்கியிருக்கிறேன் என்று காகம் கூறியது. குருவிக்கு உதவாத மூன்று பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டன. அப்பொழுது அறக்க பறக்க முயல் ஓடி வந்தது. முயல்தான் அழகுராணி. இதை அழகுராணியாக தேர்வு செய்வதற்காக நான் பெருமைப்படுகிறேன். குருவி என் நண்பன்தான். ஒரு ஆபத்திலிருந்து முயல் காப்பாற்றியதாக சற்று முன்புதான் குருவி கூறியது. அப்பொழுது மூவரும் உதவாமல் சென்றது பற்றியும் சொல்லி வருத்தப்பட்டது. உதவும் நல்ல மனசு உள்ளவர்கள்தான் உண்மையில் அழகானவர்கள் என்று காகம் கூறியது. எலி, வெட்டுக்கிளி, குரங்கு ஆகியவற்றின் முகங்கள் அஷ்டகோணலாகின. நீதி: நாம் யாருக்காவது உதவி செய்தால் அது ஒரு நாள் நமக்கு எதிர்பாராத பயனை தரும்.